பண்டைய tamil சமூகத்தில் ஒரே ஒரு பிரிவினை மட்டுமே இருந்தது, ஆண், பெண். ஆனால் அது எப்படி அவர்களின் முழு உலகக் கண்ணோட்டத்தையும் வடிவமைத்தது என்பது நம்ப முடியாத விஷயம்.
அப்படியா? அந்த காலத்தில் சாதி, மத, வர்க்க வேறுபாடுகள் எதுவும் இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு tamil நிலத்தில் எல்லை கோடுகளே இல்லை. மக்கள் காடு, மலை, கடலோரம் என பல்வேறு பகுதிகளில் இனக்குழுக்களாக வாழ்ந்தனர்.
ம். அப்போது அவர்கள் எப்படி வாழ்க்கையை நடத்தினார்கள்?
பார்க்கப்போனால் மிக எளிமையான வாழ்க்கை. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு குலத்தலைவன். உழைப்பும் விளைச்சலும் பொது சொத்து. தேவை மட்டுமே ஆசை.
அதாவது அவர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்கிறீர்கள்.
ஆமாம், மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் உணவு சமைப்பதில் கூட இந்த இயற்கை இணைப்பு தெரிந்தது. நெருப்பில் சுட்ட உணவு ஆண் உணவு, நீரில் வேக வைத்தது பெண் உணவு.
உண்மையில் அவர்கள் எல்லாவற்றையுமே ஆண் பெண் தன்மையில் பார்த்தார்கள். தாவரங்கள், விலங்குகள், மலைகள் கூட.
ஆனால் இந்த அமைதியான வாழ்க்கை நீடிக்கவில்லை. சொத்து சேர்க்கும் ஆசை வந்ததும் எல்லாம் மாறியது. குலங்களுக்கிடையே மோதல்கள் தொடங்கின.
அதன் விளைவாக சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்கள் உருவானார்கள் அல்லவா?
சரியாகச் சொன்னீர்கள். ஆனால் அவர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்த வீரர்களும் இருந்தார்கள். அதில் முக்கியமானவர் velpari.
ஓ, முல்லைக் கொடிக்குத் தேர் கொடுத்த வள்ளல் அல்லவா?
ஆமாம், அவரது வள்ளல் தன்மை நாடெங்கும் பேசப்பட்டது. பாணர்கள் என்ற கலைஞர்கள் அவரது புகழைப் பரப்பினார்கள். அவர்களின் பாடல்கள் மூலமாகத்தான் இந்த வரலாறு நமக்கு கிடைத்திருக்கிறது.
இந்த வரலாறு நமக்கு என்ன சொல்கிறது?
மூன்று முக்கியமான விஷயங்களைச் சொல்கிறது. முதலாவது, சமூகம் எப்படி சமத்துவத்திலிருந்து ஏற்றத்தாழ்வுகளுக்கு மாறியது. இரண்டாவது, சொத்தின் மீதான ஆசை எப்படி மனித உறவுகளை மாற்றியது. மூன்றாவது, பண்டைய தமிழர்கள் எவ்வளவு நுட்பமாக இயற்கையை புரிந்து வைத்திருந்தார்கள்.
இன்றைய சூழலில் இந்த வரலாற்றின் முக்கியத்துவம் என்ன?
நாம் இழந்துவிட்ட ஒரு முக்கியமான பார்வையை இது நமக்கு நினைவூட்டுகிறது. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, சமத்துவம், பகிர்வு என்ற மதிப்புகள் இன்றும் நமக்கு முக்கியமானவை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.